தீமையை நன்மையினாலே வெல்ல பழக வேண்டும். ரோமர் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். ரோமர் பனிரெண்டு இருபத்தி ஒன்று.
நீ தீமையினாலே வெல்லப்படாமல்
நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு.
தீமையை நன்மையினாலே வெல்லு.
நீதிமொழி இருபது இருபத்தி ரெண்டு இப்படி சொல்லுகிறது, தீமைக்கு சரி கட்டுவேன் என்று சொல்லாதே, கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன்னை ரட்சிப்பார். தீமைக்கு சரி கட்டுவேன் என்று சொல்லாதே. தீமைக்கு சரி கட்டுவேன் அப்படின்னு சொல்றது வந்து மனுஷனுடைய இயல்பு. நல்லா புரிந்து கொள்ளுங்க. தீமைக்கு தீமை செய்யறதும் தீமைக்கு சரி கட்டுவேன்னு சொல்றதும், எனக்கு டைம் வரும் நான் பாத்துக்குவேன், உனக்கு ஒரு நாள் எனக்கு ஒரு நாள், இது வந்து ரொம்ப குவைட் நேச்சுரல் ஹியூமன் ஃபீலிங், சரியா? அப்ப இந்த வசனம் சொல்லுகிறது, தீமைக்கு சரி கட்டுவேன் என்று சொல்லாதே, கர்த்தருக்கு காத்திரு அப்படின்னு சொன்னா இதுல பல காரியங்கள் காணப்படுது. பழி வாங்குதல் கர்த்தருக்குரியது, நீ ஒப்பு கொடுத்துரு, ஆண்டவருடைய கரத்துல ஒப்பு கொடுத்துரு, ஜெபம் பண்ணிட்டியா விட்டுரு, உன்னுடைய வேலையை பாரு, அப்படிலாம் பல காரியங்கள் என்ன பண்ணலாம் அந்த காத்திருன்றதுல சொல்லலாம். தீமைக்கு சரி கட்டுவேன் என்று சொல்லாதே. ரோமர் பன்னெண்டு இருபத்தி ஒண்ணுல பார்த்தோம், நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு அப்படின்னு சொன்னா என்ன தெரியுமா அர்த்தம்? தீமைக்கு நன்மை செய்யறதுக்கு பழகு. தீமைக்கு தீமை செய்யாம இருப்பதே கடினம். அதுல ஆண்டவர் சொல்றாரு, தீமைக்கு என்ன பண்ண, நீ நன்மையை செய்ய அப்படின்னு சொன்னா தீமையை தீமையினால வெல்ல முடியாது. ஏன் அப்படின்னு சொன்னா தீமையை தீமையினால, நான் ஒரு சகோதரன்ட்ட பேசிட்டு இருக்கும்போது அந்த இந்த காரியத்தை நான் சொல்லி கொடுத்தேன் அவருக்கு. என்ன அப்படின்னா, அவருக்கு வந்து பயங்கர டென்ஷன். என்ன அப்படின்னா, எனக்கு தீமை செய்தவன் நல்லா இருக்கான், நான் வந்து கஷ்டப்படுறேன். இதுதான் அவருடைய பாயிண்ட். எனக்கு தீமை செய்தவன் நல்லா இருக்கிறான், நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், எனக்கு சகிக்க முடியல உள்ள வேதனை. இப்ப நான் சொன்ன அவர்கிட்ட, நீ அவருக்கு ஒரு தீமையை செய்துட்டு அப்படின்னு சொன்னா உன்னுடைய சோல் என்ன பண்ணும், உன்னை சாட்டிஸ்ஃபை பண்ணிடும். ஆ அவருக்கு விரோதமா அவர் காரியத்தை பண்ணிட்டேன்னு ஒரு பெருந்த சந்தோஷம் உனக்கு உண்டாகும். அப்புறம் கொஞ்ச நாள் ஆகும்போது அவர் என்ன பண்ணுவாரு, திரும்ப உனக்கு தீமை செய்வார். அப்ப உண்மையிலேயே நீ அவரை வென்று இருக்க மாட்ட, உன்னுடைய மனசாட்சியும் அல்லது உன்னுடைய ஆத்மாவும் சொல்லிட்டு இருக்கும், நீ அவரை ஜெயிச்சுட்ட அவரை ஜெயிச்சுட்ட அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நீ ஒரு நன்மையை நீ அவருக்கு செய்துட்ட அப்படின்னு சொன்னா அவர் செய்த தீமையை நன்மையினால என்ன பண்ற, நீ நீ ஜெயிச்சுட்ட. இன்னொரு நாள் உனக்கு தீமைக்கு என்ன பண்ண மாட்டார், அவரு வரமாட்டாரு. இப்ப பாயிண்ட் வந்து அதுதான். ஆண்டவர் எப்படி சொல்லி கொடுக்கிறாரு அப்படின்னு சொன்னா, தீமையை தீமையினால வெல்லுவது மனித சுபாவம். அது வந்து நான் பழி வாங்குறதான ஒரு காரியத்தை குறிக்குது. ஆனா தீமையை நன்மையினால நீ வெல்ல வேண்டும். அது முடியுமானா முடியும். இதுதான் வந்து Christian டீச்சிங் அல்லது நம்முடைய கர்த்தர் நமக்கு சொல்லி கொடுத்ததான வழி.